விஜய் வந்து போட்டியிடுறதுக்கான தொகுதிகள் வந்து ஒரு 2 தொகுதிகள் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஒன்று திருச்சி, திருச்சி கிழக்கு வந்து விஜய் போட்டியிடுறாரு. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு தொகுதி. ரெண்டுமே கணிசமான கிறிஸ்தவர்கள் வாக்குகள் நிறைந்தது. குறிப்பா பார்த்தீங்கன்னா திருச்சி கிழக்கு ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி கிழக்குல வந்து ஆதவ அர்ஜுன் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து சர்வே எடுத்து பார்த்தாரு. அதுல ஒரு கணிசமான வாக்குகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப திருச்சியில ஒரு தொகுதியும் தூத்துக்குடியில ஒரு தொகுதி விஜய் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துருக்குறாங்க.
தூத்துக்குடியில ஒரு ஓ! ம், ம்.
ஸோ கடுமையான ஒரு விஷயம்தான். விஜய் ரொம்ப ஈஸியாக நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது தேர்தல். அவ்வளோ ஈஸியாக திமுகவும் விட்டுறாது. அதுலலாம் மாற்றுக்கிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு திருச்சியில். ஏன்னா திருச்சியில் விஜய் நிற்கிறாரு அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக திமுக கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். கடந்த தேர்தல்களில் திமுகவுக்கு தான் வெற்றி. கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டத்தில் உள்ள 9 தொகுதிகளும் திமுக தான் ஜெயிச்சுது கடந்த தேர்தலில். இந்த முறையும் அதே ஒரு சூழ்நிலைக்கான வாய்ப்பு அதிகம்னு வச்சுக்கோங்களேன். திமுகல யார் நிற்பா அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்.
இது ரெண்டும் தான் இப்போ திருச்சியில் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா மகேஷ் நிற்பாரா அமைச்சர்? இல்லை அமைச்சர் நேருக்கான வாய்ப்பு இருக்குமா? ஈஸி சின்ன தொகுதி ஒன்று வேணும் அவருக்கு தேவை. ஏன்னா 234 தொகுதிக்கும் பிரச்சாரம் பண்ண போக வேண்டிய கட்டாயத்தில் விஜய் இருக்கார். ஒரு சின்ன தொகுதியாக தேவைப்படும். பட் இன்னொரு விஷயமும் இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் பூத் கமிட்டிலாம் பெரிய ஸ்ட்ராங் கிடையாதுங்க. எல்லாம் பசங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே முதல் தேர்தல் இந்த தேர்தல். ஸோ அவங்க எல்லாமே ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். நீங்கள் கிராமங்கள் அதிகமான ஒரு ஏரியான்னு வச்சுக்கோங்களேன், விஜயை பார்த்துட்டு போயிடுவாங்க. பட் ஓட்ட போட வருவாங்களான்னு தெரில. சிட்டி அப்படி கிடையாது, கொஞ்சம் ஈஸின்னு நினைக்கிறார் விஜய் தரப்புல. நம்ம பேசுன தகவல் படி பார்த்தீங்கன்னா சிட்டி எல்லாம் விஜய்க்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதிமுக அலட்சியமாக வேணா இருக்கலாம், போடா நம்ம என்ன செய்ய முடியும், என்ன காரணம் அவங்களுக்கு இருக்குல்ல, அங்கே உள்ள ஏற்கனவே உள்குத்து பிரச்சனைகள்ல அவங்க அலட்சியமாக இருக்கலாம். கண்டிப்பாக திமுக விடாது, ரொம்ப சாதாரணமெல்லாம் விட்டுறாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணி தேர்தல்லாம் என்ன, அரசியல்லாம் என்னன்னு விஜய்க்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். திமுக விட்டுறாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சார், தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் களத்துக்கே வர மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எல்லா கட்சிகளாலும் வைக்கப்படுது. அவர் வந்து திரை கவர்ச்சியிலே இருக்காரு அப்படின்னு சொல்லி வரக்கூடிய 13ஆம் தேதி தன்னுடைய சுற்று பயணத்தை வந்து வரக்கூடிய 13ஆம் தேதி அவர் துவங்க இருக்கிறாரு. அது இந்த சூஸ் பண்ண பிளேஸ் பார்த்தோம் அப்படின்னா திருச்சி, இந்த தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதியை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
இதுல ஏதேனும் அரசியல் காரணங்கள் இருக்குமா? ஏன் வந்து திருச்சியை வந்து சூஸ் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் எழுப்பப்படுது.
இல்லை, ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டத்தில் ஏற்கனவே விக்கிரவாண்டிய முதல் மாநாடு, தென் மாவட்டத்தில் மதுரையில் ரெண்டாம் மாநாடு.
ம்.
ஸோ இதை வந்து வட மாநிலம், வட மாவட்டம், தென் மாவட்டத்தை முடிச்சிட்டோம், மத்திய மாவட்டத்தில் இறங்குறாங்க. அது ஒரு கணக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு கணக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்து போட்டியிடுறதுக்கான தொகுதிகள் வந்து ஒரு 2 தொகுதிகள் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒன்று திருச்சி, திருச்சி கிழக்கு வந்து விஜய் போட்டியிடுறாரு. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு தொகுதி. ரெண்டுமே கணிசமான கிறிஸ்தவர்கள் வாக்குகள் நிறைந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருச்சி கிழக்கு ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி கிழக்குல வந்து சோடிய வெள்ளாளர்கள், அதாவது சந்திரசேகர், அதாவது அவங்க அப்பா இந்த சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்றாங்க. எல்லாமே தகவல்கள் தான் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே போனீங்கன்னா ஜாதி கிடையாதுங்க. பணம் வந்துச்சுன்னா ஜாதி வருதா? நான் அப்படிலாம் கிடையாது. பட் ஆனால் இப்போ அரசியலில் ஜாதி வருது, அந்த மாதிரி கணக்கு தான் வருது.
ம்.
ஸோ அதன் அடிப்படையில் தான் திருச்சியில் ஃபர்ஸ்ட் டைமாக ஆரம்பிக்கிறாரு சுற்றுப்பயணத்தை, திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு ஒரு காரணம் அது. இது முழுக்க முழுக்க கிடைத்த தகவல்கள் அடிப்படையில் சொல்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா திருச்சி கிழக்கு வந்து அவர் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்னு தவெக தரப்பில் சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, அவர் ஆதவ அர்ஜுன் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து சர்வே எடுத்து பார்த்தாரு. அதில் ஒரு கணிசமான வாக்குகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ திருச்சியில் ஒரு தொகுதியும் தூத்துக்குடியில் ஒரு தொகுதி விஜய் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துருக்குறாங்க.
தூத்துக்குடியில ஒரு ஓ! ம், ம்.
தூத்துக்குடிங்கிறது ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ஸ்னு வச்சுங்களேன். திருச்சிக்கு இப்போ நம்ம திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட் பக்கத்தில் விஜய் வந்துட்டு போயிடலாம் ஈஸியாக. பட் தூத்துக்குடிங்கிறது மதுரையில் இறங்கி ட்ராவல் பண்ணி ஆகணும். தூத்துக்குடி ஏர்போர்ட் எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த பிரச்சனைகள் இருக்கு. அப்படி பார்க்குறப்ப நம்ம பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திருச்சியில் விஜய் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறாங்க.
ம்.
குறிப்பாக திருச்சி கிழக்கு, இல்லை திருச்சியில் திருச்சி மேற்கு வந்து இவர் அமைச்சர் நேருடைய தொகுதி, அவர் தான் இப்போ எம்எல்ஏ அமைச்சர் அவர்.
திருச்சி கிழக்கு தொகுதி. ஓ!
திருச்சி கிழக்கு வந்து யாருன்னா இனிக்கோ இருதயராஜ்.
என்ன கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்துடைய தலைவர், திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு அமைப்பு அது. இந்த அமைப்பின் சார்பில் அவர் உதயசூரியனில் நின்று தான் ஜெயிச்சார்.
ம். ம்.
புரியுதுங்களா? அவரும் வந்து கிறிஸ்தவ சோழிய வேளாளர் இனத்தை சேர்ந்தவர். அதனால தான் மோஸ்ட்லி அவர் திருச்சியில் டிராவல் இது அரசியல் பண்ணதில்லை. பட் ஆனால் வந்து திருச்சியில் வந்து நின்று ஜெயிச்சார். அந்த அடிப்படையில் அவர் ஆல் ஓவர் தமிழ்நாடு அவர் அமைப்பு இருந்தாலும் கூட திருச்சியில் நின்று ஜெயிச்சார். இந்த முறை வந்து இனிக்கோ வந்து எனக்கு சீட்டு வேணான்னு சொல்கிறாரு அப்படின்னு ஒரு திமுக தரப்புல ஒரு தகவல். காரணம் என்னன்னா, அமைப்பு சார் இருந்து எதுக்கு திருப்பி எம்எல்ஏன்னு ஒரு குறுகிய வட்டத்தில் இருந்துக்கிறோம், வேண்டாம், அமைப்பு தலைவராக இருந்து மட்டும் நம்ம கிட்டத்தட்ட திமுகவுக்கு சார்ந்த ஒரு இயக்கம் தான் அந்த இயக்கம், கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம்ங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா. ரெண்டாவது எஸ்ரா சற்குணம் இருந்தார் திமுகவுக்கு வந்து சிறுபான்மை பிரிவில் ஒரு பெரிய லெவலில் லீடர் இருந்தார்.
ம்.
அவர் இல்லை இப்போ. ஸோ இனிக்கோக்கு வந்து அடுத்த ஸ்டேஜ் கிடைக்குது.
ம்.
ஸோ நம்ம சென்னையில் அரசியல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுனால திருச்சி கிழக்கில் அவர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க திமுக தரப்பில். இந்த நிலையில தான் விஜய் வந்து திருச்சி கிழக்குக்கு ஒரு கனெக்ட் பண்ணி இறங்குறாரு.
ஓ!
இதில் அடிப்படையில் தான் அவருடைய பிரச்சார பயணம் ஃபர்ஸ்ட் திருச்சி கிழக்குல தான் ஆரம்பிக்குது. சத்திரம் பஸ் ஸ்டாண்டோ எந்த இடமா இருந்தாலும் டிவிஎஸ் டோல்கேட்டாக இருக்கட்டும், இந்த ஏரியாவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருச்சி கிழக்கு சார்ந்த ஒரு இடத்துல தான் அவர் நிற்கிறார் அப்படிங்கிறது தான் தகவல்.
ம். ம்.
அவர் ஃபர்ஸ்ட் பிரச்சாரம் அவர் திருச்சி கிழக்குல தான் அவர் ஆரம்பிக்கிறார் அப்படின்றாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு திருச்சியில். ஏன்னா திருச்சியில் விஜய் நிற்கிறாரு அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக திமுக கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். கடந்த தேர்தல்களில் திமுகவுக்கு தான் வெற்றி. கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டத்தில் உள்ள 9 தொகுதிகளும் திமுக தான் ஜெயிச்சுது கடந்த தேர்தலில். இந்த முறையும் அதே ஒரு சூழ்நிலைக்கான வாய்ப்பு அதிகம்னு வச்சுக்கோங்களேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளராக இருக்கிறவர் மகேஷ், அவருக்கு 3 தொகுதி, திருச்சி கிழக்கு, திருவரம்பூர், மணப்பாறை 3 தொகுதிக்கான ஒரு மாவட்ட செயலாளர் அவர். தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் அவர் திருச்சியில்.
ம். ம்ஹ்ம்.
திருச்சி மாவட்டத்தை 3ஆ பிரிச்சிருக்கு திமுக. அவர் மகேஷ் ஒரு இது, இன்னொன்று வைரமணி மாவட்ட செயலாளராக இருக்கார். அவருக்கு ஸ்ரீரங்கம், திருச்சி மேற்கு, லால்குடி அவருக்கு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலை ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று திருச்சி வடக்கு மாவட்டம் திமுகவில் செயலாளராக இருக்கிறது முசிறி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன், அவருக்கு ஒரு 3 தொகுதி. இப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. அவருக்கு முசிறி, மண்ணச்சநல்லூர், துறையூர் அவருக்கு இப்படி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் ஒரு விஜய் வராரு. இப்படி விஜய் வந்து திருச்சி கிழக்கில் நின்னாருன்னா அவரை எதிர்த்து யார் போட்டி போடணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல திமுகவில். திமுகவோட கோட்டை இது.
இந்த மாவட்டம் அப்படின்னு பார்க்குறப்ப மகேஷ் அவர் ஏற்கனவே திருவெறும்பூர் எம்எல்ஏவா இருக்காரு, அமைச்சராகவும் இருக்காரு.
ம்.
பட் அவருடைய மாவட்டம் அது. ஒருவேளை அவர் நிற்க போறாரா? விஜய் நின்னாருன்னா அவர் நிற்கணும். சரி, ஒரு ஸ்டார் வேல்யூ கேண்டிடேட் ஒருத்தர் நிற்கிறப்போ மகேஷ் நிற்கலாம், நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல.
ஓ!
அப்படி இல்லைன்னா பக்கத்து தொகுதி, அதாவது அடுத்த வார்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தெருவே பார்த்தீங்கன்னா திருச்சி மேற்கு அமைச்சர் நேரு தொகுதி. ஒருவேளை அமைச்சர் நேரு நிற்பாரா விஜய் எதிர்த்து அப்படிங்கிறதா அன்றைக்கி ஒரு பெரிய பரபரப்பாக திருச்சியில் ஒரு பெரிய டாக் ஆஃப் the down அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு.
ஒரு சார் ஒரு ஆகப்பெரிய உச்ச ஒரு திரை பிரபலம். அவரு வந்து ஒரு கேம்பெயின்ல ஈடுபடுறாரு. அவர் வந்து களத்துக்கு வர்றாருனாலே அவ்ளோ கூட்டம் சேருது. அவர் இப்படி மைன்யூட்டா சமூக ரீதியா பார்த்து அவர் வந்து ஒரு தொகுதிய சூஸ் பண்றாரு, களமிறங்குவாரு அப்படின்னா, இப்போ நம்மளே இந்த மாரி பேசுறோங்கிற பொழுது, திரு விஜய் அவர்களுடைய நாலேட்ஜ்க்கு இது கொண்டு போய் சேராதா? இப்ப இது வந்து இது நமக்கு டிமெரிட்டா கூட ஆகிடும். சமூகத்த பார்த்து இவர் நிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விமர்சன பார்வையும் அவர் மீது வைக்கப்பட்டுரும் இல்லையா? திரு விஜய் அவர்கள் மீது.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன் ஹக்கீம், இதில் என்ன ஒரு விஷயம் நல்லா பார்த்தீங்கன்னா ஈஸி சின்ன தொகுதி ஒன்று வேணும் அவருக்கு தேவை. ஏன்னா 234 தொகுதிக்கும் பிரச்சாரம் பண்ண போக வேண்டிய கட்டாயத்தில் விஜய் இருக்கார். ஒரு சின்ன தொகுதியாக தேவைப்படும். பட் இன்னொரு விஷயமும் இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் பூத் கமிட்டிலாம் பெரிய ஸ்ட்ராங் கிடையாதுங்க, எல்லாம் பசங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே முதல் தேர்தல் இந்த தேர்தல்.
ம்.
ஸோ அவங்க எல்லாமே ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். நீங்கள் கிராமங்கள் அதிகமான ஒரு ஏரியான்னு வச்சுக்கோங்களேன், விஜயை பார்த்துட்டு போயிடுவாங்க. பட் ஓட்ட போட வருவாங்களான்னு தெரில. சிட்டி அப்படி கிடையாது, கொஞ்சம் ஈஸின்னு நினைக்கிறார் விஜய் தரப்புல.
ம்.
நம்ம பேசின தகவல் படிப்பு பார்த்தீங்கன்னா சிட்டி எல்லாம் விஜய்க்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். யங்ஸ்டர்ஸு அதே மாதிரி பொதுவாக ஆன்டி இன்கம்பன்சின்னு பார்த்தீங்கன்னா கிராமத்தோட சிட்டிக்குள்ளே நிறையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சின்ன சின்ன வசதிகள் இல்லாமல் ரோடு போடவே இல்லைங்க, அப்படியே கிடக்குது 5 வருஷமா. சாக்கடை வசதி இன்னும் அப்படியே இல்லை. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் சிட்டிக்குள்ளே.
ம்.
கிராமங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிப்படையாக வேலை வாய்ப்பு பிரச்சனை, என்ன இது விவசாயம் சார்ந்த விஷயங்கள், இந்த இதுதான் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களே ஒழிய நீங்கள் அடிப்படை வசதிகள் வந்து அவங்க கிராமத்தில் பழகியிருப்பாங்க. அது
இப்போ இந்த கமிங் 15th வந்து அவரு இன்னும் 2 டிஸ்ட்ரிக்டும் சேர்த்து அவர் கவர் பண்ற மாரி தகவல்.
விஷயத்துக்கு. ஆமா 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 ஆமா
பெரம்பலூரும், அதே போல அரியலூரும். சோ நீங்க சொல்றது போல அந்த 2 பகுதியுமே வந்து ஃபுல்லா அக்ரிகல்ச்சர் சார்ந்த தொழிலா தான் அந்த மக்களுடைய தொழிலாவும் இருக்கு.
ஆமா ஆமா அரியலூர். ஆமா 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 ஆமா. அதாவது எல்லாமே பைபாஸ்ல போறாரு அவர். வந்து உள்ளுக்குள்ள போல, அப்படியே சிட்டிக்குள்ளனா சிட்டி வந்து திருச்சி சிட்டியை முடிச்சுட்டு அப்படியே ஒரே ரோடு தான் பெரம்பலூர்.
ம்.
பெரம்பலூர் முடிச்சுட்டு அதே ஸ்ட்ரைட் ரோடு தான் அரியலூர், ஈஸின்னு வச்சுக்கலாம் அவருக்கு.
ம்ஹ்ம்.
அவர் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி தான் போகிறார். 13ஆம் தேதி அப்படி தான் சொல்கிறாங்க. 3 மாவட்டத்தையும் கவர் பண்ணி போகிறாருன்றாங்க. திருச்சியில் ஏன் ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறது இன்னைக்கு அதுதான் மேட்ரு. திருச்சியில் நிற்க போட்டியிட போகிறாரு, ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு ஒரு பெரிய தகவல். விஜய் நின்னார்னா பிரதான எதிர்கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதான கட்சி ஆளுங்கட்சி திமுக, திமுகவில் யார் நிற்பா அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்.
இது ரெண்டும் தான் இப்போ திருச்சியில் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா மகேஷ் நிற்பாரா அமைச்சர்? இல்லை அமைச்சர் நேருக்கான வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா அவர் பக்கத்து தொகுதி, அவருக்கு கிழக்கு தொகுதி இவர்.
ஏன்னா ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் நிக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியம் இருக்கு அந்த இடத்துல.
ஓகே, ஆமாம், நீங்கள் விட்டு கொடுக்க முடியாது. திமுக வந்துங்க நீங்கள் விஜய் நிற்கிறாருங்கிறதுனால அலட்சியம் பண்ண முடியாது.
ம்.
காரணம் என்ன, ஃபர்ஸ்ட் தேர்தல்லையும் ஏன் போட்டி சண்டை அப்படின்னு வந்துருச்சுன்னா எதிர்முகம்னு பார்த்தீங்கன்னா போட்டு பார்த்தானே ஆகணும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஸோ அதில் கண்டிப்பாக ஸ்டாலின் வந்து ஒரு முடிவெடுப்பார், யாரையாவது ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போடணும். இப்படி கிழக்கில் திருச்சி கிழக்கில் மகேஷ் இவர் விஜய் நின்னார்னா யாருக்கு வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா திருச்சி கிழக்குங்கிறது ஏற்கனவே பொய்யாமொழி, அதாவது மகேஷுடைய அப்பா இருக்கார்ல, அவர் நின்ன தொகுதி.
ம்.
அப்போ திருச்சி 1 திருச்சி 2ன்னு இருந்துச்சு. இப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு.
ஓ!
இப்போ வந்து நிறையா அந்த வரன்முறை பண்ணாங்களே, தொகுதியெல்லாம் வரன்முறை பண்ணதில் மாறிடுச்சு. திருச்சி கிழக்கு திருச்சி மேற்குன்னு மாறிடுச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஏற்கனவே திமுக ஒரு பேஸ்டான தொகுதி தான், அதில் மாற்றம் இல்லை.
ம்.
ஏன்னா சிறுபான்மைங்கிறது வாக்குகள் எப்பயுமே திமுகவுக்கு ஃபேவராக தான் இருக்கும். அது கிறிஸ்டின் இல்லைன்னா அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோழியவளாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 பேர் இருப்பாங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம் வாக்குகள் பெரிய ஸ்ட்ராங்காக இருக்குது, 30-35,000 பேர் இருப்பாங்க அவங்க.
ஓ!
அடுத்தது யாதவர்கள் இருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ அந்த 60,000 வாக்குகளை வந்து குறி வச்சு விஜய் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் கணிசமாக கிறிஸ்தவ வெள்ளாளர்களும் இருக்கிறாங்க. அந்த இந்து வெள்ளாளர் கிறிஸ்துவ வெள்ளாளர் 2 பேர் இருக்காங்க. அடைக்கல்ராஜ் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, திருச்சியில் எம்பியா இருந்தவர் அடைக்கல்ராஜ்.
ம்.
அவங்க பேசலாம் அந்த ஏரியா தான் அவங்களுக்கெல்லாம் ஆரம்ப காலங்கள்ல வச்சுக்கோங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம், விஜய் வந்து ஒரு நான் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன் சொல்லிட்டு இருக்க, நீங்கள் வந்து எப்படி ஒரு ஜாதி ஒரு சின்ன குறியீடுல வந்து ஒரு என்ன பண்ணி வேறு வழி கிடையாது. அவர் நீ இந்த தேர்தலில் அவர் ஜெயிச்சே ஆகணும். பட் இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சர்வே எடுத்து பார்த்து வர்றாரு அவர் உள்ள.
ஏன்னா சென்னையில் பெரிய லெவலில் இருக்க அவருக்கு வாய்ப்பு இருக்குது. பட் சென்னையில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்களாங்கிறதான் பிரச்சனை அவருக்கு.
ம்.
இந்த பூத் கமிட்டிலாம் இருக்குல்ல ஹக்கீம், அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு தொகுதியை மட்டுமாவது விஜய் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எல்லாத்தையும் பண்ணணும். அந்த வகையில் பார்க்குறப்ப திருச்சி கிழக்குங்கிறது ஒரு சின்ன தொகுதி, அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க ஹக்கீம். ஆமாம்.
ஒரு பிரபல அரசியல் விமர்சகர் சொன்னது தான் எனக்கு நினைவு வருது. நான் அவர் பேர் நான் குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் விஜயை கடுமையாக தாக்கக்கூடியவர். அவர் சொன்னார் ஒரு கருத்தை. 2016ஆம் ஆண்டு இதே ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான் அன்புமணிக்கு ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கை செய்தார். அப்போது
ரவீந்திரன் சாமி.
5.5% வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வாங்க வைத்தார். அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் அதே அன்புமணியை நாங்கள் தோற்கடித்து காட்டினோம் எங்களுடைய டீம். அதுபோல விஜய் அவர்கள் எங்கே நின்றாலும் நாங்கள் வந்து தோற்கடிச்சு காட்டுவோம். 30,000 ஓட்டு வித்தியாசத்தை தோற்கடிச்சு காட்டுவோம். அது வந்து ஜான் ஆரோக்கியசாமி முடிஞ்ச என்னுடைய சேலஞ்ச் ஏத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு சேலஞ்ச் எல்லாம் பண்ணாங்க.
இல்லை கண்டிப்பா திமுக நீங்க நம்மளுக்கு கிடைச்ச தகவலுக்கு உளவுத்துறைக்கு கிடைச்சிருக்கும், திமுக தலைமைக்கு நேரம் கிடைச்சிருக்கும். விஜய் இந்த திருச்சி கிழக்கு தொகுதியை குறிவைக்கிறார் அப்படின்னா அவங்க ஸ்ட்ராட்டஜி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. விஜய் அவ்வளோ ஈஸியாலாம் வந்துட்டு பூந்துட்டு அசால்ட்டாக வந்து நீ சொல்ற மாதிரி 30 வருஷம் 40 வருஷம் அரசியல்வாதிகள் அவங்கெல்லாம் அங்கே இருக்கிறவங்க.
ம்.
நேரு வந்து கிட்டத்தட்ட 35 40 வருஷம் அரசியல்வாதி அவர். மகேஷ் 3வது தலைமுறை அரசியல்வாதி அவர். அவங்க தாத்தா
தவெகவுல தப்பி தவறி வேற ஏதாவது கேண்டிடேட் கூட ஜெயிச்சுட்டு போலாம். விஜய் ஜெயிக்க விடக்கூடாதுன்றதுல உறுதியா இருப்பான்றீங்க.
<laughs> ஆமா ஆமா, தெளிவா இருப்பாங்க, அவங்க தெளிவா இருப்பாங்க. காரணம், இந்த தேர்தலில் வந்து ஒரு அடி வாங்கினாப்புலன்னா தான் ஒரு பயம் இருக்கும். ஏன்னா கடுமையான விமர்சனம் பண்றாரு. அங்கிள்ங்கிற பேசுற விஷயங்கள்லாம் திமுக மறக்காதுல்ல. ஸோ கடுமையான ஒரு விஷயம்தான். விஜய் ரொம்ப ஈஸியா நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது தேர்தல். அவ்வளோ ஈஸியா திமுகவும் விட்டுறாது. அதுலலாம் மாற்றுக்கிறது கிடையாதுன்னு வச்சுங்களேன். நீங்க நல்லா புரிஞ்சு.
2006ல விஜயகாந்த் அவர்கள் விருதாச்சலத்துல நின்று வெற்றி பெற்றார்.
ஆமா, நின்று வெற்றி பெற்றார்.
அதுபோல ஒரு சொல்றாங்களே, விஜயகாந்தை போல விஜய்யும் அவர் மட்டும் தனியாக நின்று ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை சொல்ல முடியாது. அதான் நீங்க சொன்ன மாதிரி அதனாலதான் அவர் வந்து சிட்டிக்குள்ள வர்றார், சின்ன தொகுதியா பார்க்குறாரு, இன்னொரு ப்ளஸ்ஸாக பார்க்குறாரு. ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் அதில் போய் உள்ள போந்து ஈஸியாக வந்துடலாம்லாம் நினைக்கிறார். இது எல்லாமே திமுகவுக்கும் தெரியும்.
ம்.
நான் அதிமுக அலட்சியமாக வேணா இருக்கலாம், போடா நம்ம என்ன செய்ய முடியும், என்ன காரணம் அவங்களுக்கு இருக்குல்ல, அங்கே உள்ள ஏற்கனவே உள்குத்து பிரச்சனைகள்ல அவங்க அலட்சியமாக இருக்கலாம். கண்டிப்பாக திமுக விடாது, ரொம்ப சாதாரணமெல்லாம் விட்டுறாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணி தேர்தல்லாம் என்ன, அரசியல்லாம் என்னன்னு விஜய்க்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். திமுக விட்டுறாது. ஆமாம் ஆமாம், அவ்வளோ ஈஸியாக விஜய் வந்து வெற்றி பெற முடியாதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். திருச்சியில் சாதாரணமான வெற்றி பெற வந்து போட்டியிட்டால் எனக்கு தெரிந்து 2 தொகுதிகள் நிற்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஒரு தொகுதியில் 2 தொகுதியில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஒருவேளை இங்கே மைனஸ் ஆனால் அங்கே ப்ளஸ் ஆகும். ஏன்னா ஃபஸ்ட் டைமே எம்எல்ஏவோ ஆயிடணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பார். தோத்துட்டா அசிங்கம் ஆகிடும் அப்படின்னு நினைக்கலாம். அதனால 2 தொகுதியை போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் அதெல்லாம் ஒன்று திருச்சி, இன்னொன்று தூத்துக்குடி அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் உண்மையிலே என்னதான் நடக்குது. ஏன்னா ஆனால் விஜய் சொன்ன மாதிரி 234 விஜய் நின்றால் நின்றுவார் அப்படின்னு சொன்னார்ல மாநாட்டில்.
<laughs> அவ்வளவு வேட்புமனு தாக்கல் செய்ய முடியுமா?
என்ன மதுரை கிழக்கு சொல்றேன். அந்த மாதிரி எல்லாமே ஆதவ் அர்ஜுன் பண்ற வேலைங்க அது.
ம், ம். ம், ம்.
ஆதவ் அர்ஜுன் ஒரு பெரிய லெவல்ல தன்னை ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு பெருசா பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவருக்கும் திமுக வந்து ஒரு பாடம் கற்பிக்கும், அதுல ஒன்றும் மாற்றம் இருக்கு.
ஓ!
ஆமா.
நிச்சயமா சார். திரு விஜய் அவர்கள் திருச்சியிலே தன்னுடைய அந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அதில் அவர் தன்னுடைய தொகுதியையும் அவர் சூஸ் செய்ய இருக்கிறார் என்பது போன்ற பல தகவல்கள வந்து நேயர்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் அவர்கள் எந்த செக்மென்ட் வைஸ் அவர் வந்து அசெம்பிளில வந்து போட்டியிடுறாரு. அவரால வெற்றி பெற முடியுமா? அல்ல ஒரு தொகுதியில் நிற்கிறாரா? 2 தொகுதியில நிற்கிறாரா? என்பதை வந்து நம்ம காலம் வந்து நெருங்கும் பொழுது நிச்சயமாக அது சம்பந்தமாக நம்ம உரையாடுவோம். ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நேரத்த வந்து பகிர்ந்ததுக்கு.
நன்றி அக்கியம், நன்றி.